வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் வந்து ஒரு solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல் கம்பெனி, இவங்களுக்கு அதிகப்படியான கரண்ட் பில் வந்துக்கிட்டு இருந்ததுனால solar போடணும் அப்படின்னு அவங்க விருப்பப்பட்டாங்க. ஸோ அதுக்காண்டி ஃபுல்லாக கம்பெனிக்கு solar போடுறதுக்கு பதில் அவங்களுக்கு அதிகப்படியாக ஓடிக்கிட்டு இருக்கிற மோட்டருக்கு solar போடலாம் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு மூணு H P solar water pump வந்து borewell அமைச்சு கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடி ஆழத்துலேருந்து தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோனோ பெருக்கு பேனல் பயன்படுத்தி தான் நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். solar panel எல்லாமே நம்ம பயன்படுத்தியிருந்தது எல்லாமே மோனோ பெருக்கு பேனல், இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி உடையது. அது போக நாம் பயன்படுத்தி கொடுத்துருந்த மோட்ரு பார்த்திங்கன்னா பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்ரு ஃபோரம்மோடது. அதே போல் தான் கண்ட்ரோல் பாக்ஸுமே ஃபோரம் கண்ட்ரோல் பாக்ஸு. இதுக்கும் மோட்டருக்கும் மூணு வருஷம் வாரண்டி உடையது. Motor fully S S motor, S S impeller உள்ள மோட்ரு. டிரைவில் வந்து பார்த்திங்கன்னா mobile on off, dry run protection எல்லாமே இன்பில்டாகவே வந்துடும். இருபது அடி உயரத்துக்கு lightning arrest, highly elevated structure, earthing அப்படி எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து solar water pump வந்து விவசாயிகளுக்கு, கமர்ஷியல் பில்டிங்களுக்கு, இண்டிவிஜுவல் வீடுகளுக்கு அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ கரண்ட் இழுக்க முடியாது, கரண்ட் பிரச்சனை இருக்குது, விவசாய இடத்துல பட்டா பிரச்சனை இருக்குது, இல்லாட்டா ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க, பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படி அவங்களுக்கு இருந்தால் கூட நீங்கள் வந்து என்ன செய்யலாம், solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணலாம். தரமான ஒரு solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கேடெக் சோலாரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்களோட இன்ஸ்டாலேஷனுமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருந்தோம். ஸோ இதிலிருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை பாருங்கள், நல்ல ப்ரெஷராக தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி அவங்க வச்சுருந்த கரண்ட் மோட்டரோட இந்த தண்ணி நல்லபடியாகவே வந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் நம்மளோட டிரைவு. டிரைவில் வந்து mobile on off, dry run protection எல்லாமே வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிரயோஜனமாக இருக்குது, ஒரு விவசாயிக்கு பயன்படும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.